வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube channel தங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டாடா பிளேயில் இருக்கக்கூடிய லாங்காக இருக்கக்கூடிய நம்பர்லாம் இப்போ ஷார்ட் பண்ணி எப்படி ஃபேவரட் பண்ண போகிறோன்றது தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். அதாவது சில பேருக்கு என்ன ஆகுதுன்னா, சேனல் நம்பர் 1503, 1504 இருக்கிறத எதனா சிம்பிளிஃபை பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாகவும் புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாகவும் புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிடுறேன். வாங்க நம்மளே வீடியோக்குள்ள போகலாம். டாடா பிளேயில் இருக்கக்கூடிய இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேனல் நம்பர் 1503 இல்லை 1504 இல்லை லாங்காக இருக்கிறத ஷார்ட் பண்ண போகிறோம். அதாவது நார்மல் பாக்ஸு, ஹெச்டி பாக்ஸ் வந்து 1503 வரும். இது நார்மல் பாக்ஸுன்றதுனால 1504 வருது. சரி, இது எப்படி ஃபேவரட் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, உங்களுடைய செட்டாப் பாக்ஸ் ரிமோட்டில் FAVன்னு இருக்கும், அதாவது ஃபேவரட். இது ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இது மாதிரி காமிக்கும். இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, க்ரீன் கலர் பச்சை கலர் அழுத்தினீங்கன்னா எல்லா சேனலும் வேணுங்களா, இல்லை ஹெச்டி மட்டும் வேணுங்களா, ஸ்பெஷலாக எதனா சேனல் இருக்கா, பொழுதுபோக்கு, மூடகம், அது மாதிரி எக்ஸட்ரா வரும். அதாவது கிட்ஸ்னா கிட்ஸ் வரும், ஸ்போர்ட்ஸ்னால் ஸ்போர்ட்ஸ் வரும். ஓகேங்களா? இப்போ நான் எல்லா சேனலும் செலக்ட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி காமிக்கும். இப்போ எனக்கு தேவையான சேனல் நான் தேர்ந்தெடுக்க போகிறேன். அதாவது இந்த சைட்லையோ செலக்ட் பண்ண போகிறதுக்கு லெஃப்ட் சைட்லையோ இல்லை ரைட் சைட்லையோ அழுத்தினீங்கன்னா சேஞ்ச் ஆகும். இப்போ எனக்கு தமிழகம் மட்டும் வேணும், அதனால் அது மட்டும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இது நார்மல் பாக்ஸ்ன்றதுனால நான் நார்மல் சேனல் மட்டும் தான் செலக்ட் பண்ண முடியும், ஹெச்டி செலக்ட் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நான் சன் டிவி மட்டும் செலக்ட் பண்ணுறேன். எனக்கு சன் டிவி செலக்ட் ஆகிடுச்சு. அதுக்கடுத்து எனக்கு தேவையான சேனல் நான் கேடிவி தேர்ந்தெடுக்க போகிறேன், அதனால் நான் மாற்றிக்கிறேன்.
இந்த ஜெயா டிவி வராது. ஜெயா டிவி ஹெச்டின்றதுனால ஹெச்டி பாக்ஸ் மட்டும் தான் வரும், நார்மலில் வராது. எனக்கு தேவையான விருப்பமான சேனல் தேர்ந்துட்டேன். இப்போ இது சேவ் பண்ணணும். சேவ் பண்ணுறது என்ன அப்படின்னா, ஒன்று ப்ளூ பட்டன் அழுத்தலாம், இல்லை அப்படின்னா பேக் கொடுத்தீங்கன்னா எஸ் ஆ நோன்னு கேட்கும். அதாவது ஆம், இதோட சேவ் பண்ணுறீங்களான்னு கேட்கும். No no no. இப்போ எனக்கு தேவைன்னு ஓகே ஆயிடுச்சு, ஓகே பண்ணிட்டேன். இப்போ இதோட சேனல் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டால், ஃபேவரட்னு நீங்கள் அழுத்தினா டேரெக்டாகவே நீங்கள் சன் டிவிக்கு போயிடும். அடுத்தது கேடிவி அது மாதிரி வரும். இல்லை அப்படின்னா நீங்கள் நம்பர் தெரிஞ்சாலும் நம்பர் போட்டுக்கலாம், 991 போட்டாலும் வரும். இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.